நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராஜெக்ட், சரிங்களா? அதாவது வந்து மந்த்லி சர்வீஸ் கிடையாது. ஸோ ப்ராசஸ் அப்படிங்கிறது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு 500 லீடு வேணும், டெய்லி 10,000 ரூபா செலவு பண்ணுங்கள், எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கிளைண்ட் சொல்லிட்டாங்க. ஸோ கிளைண்ட் சொன்னதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டெய்லி 10,000 கொடுத்து 500 லீடுங்கிறது வந்து எவ்வளோ நாள் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஜஸ்ட்டு 14 டேஸில் நம்ம எடுத்துட்டோம், சரிங்களா? 14 நாளில் உங்களுக்கு வந்து ஒரு லீடோட காஸ்ட் 140 ரூபா, மொத்த செலவானது வந்து 70,000 ரூபா செலவாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி சில ப்ராஜெக்ட்டுகள் நம்மளுக்கு வரும், சரிங்களா? இது ப்ரீமியம் ப்ராடக்ட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் கம்மியான நாட்களில் அதிகமான லீட்ஸ் எடுக்கணுமோ அதை பேஸ் பண்ணி எடுக்கிற ப்ராஜெக்ட்டு. அதை தவிர மற்ற ப்ராஜெக்ட்டும் போயிட்டுருக்கு பாருங்கள். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 57 லீடு, 3 லீடு, இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ப்ராஜெக்ட் வைஸ் காஸ்ட்டும் மாறும். ஸோ 140 ரூபா லீடு இருக்குது, 61 ரூபா இருக்குது, 255 இருக்குது. இதில் ரியல் எஸ்டேட்டும் இருக்குது, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்குது, ஃப்ளாட், சரிங்களா, இடம் இது பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி சேம் ஈவெண்ட்டு ரிலேட்டடாகவும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எஃப்எம்சிஜிலையும் இருக்காங்க, எஜுகேஷனும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ராஜெக்ட்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரிசல்ட் வரும், சரிங்களா? அப்கமிங் வீடியோஸில் வந்து நிறைய கேட்டகரிக்கான ரிசல்ட் வந்து நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு மாதம் முடிஞ்சுது, ஜனவரி மாதம் முடிஞ்சுது. ஸோ ரிப்போர்ட் எடுக்கும்போது உங்களுக்கு என்ன ப்ராஜெக்ட் எப்படி எப்படி ரிசல்ட் வருதுன்னு காட்டுறேன், சரிங்களா? Thank you.